நீங்க கிறிஸ்தவர்களா இருப்பீர்களே ஆனால் நீங்க ஐக்கியமா இருக்கணும். நான் இயேசு கிறிஸ்துவை வணங்குகிறேன், நான் மூவர் தேவனை வணங்குகிறேன் என்று சொல்லிக்கிட்டு உங்களுக்குள்ள ஐக்கியம் இல்லாமல் இருக்குமே ஆனால் நீங்க கிறிஸ்தவர்களே கிடையாது. கிறிஸ்தவன் யார்? கிறிஸ்துவை பின்பற்றுறவன். அந்த கிறிஸ்து எப்படி இருக்கிறார்? ஐக்கியம் உள்ளவராக இருக்கிறார். ஐக்கியத்துக்கு மாறாக எந்த ஒரு காரியம் வந்தாலும் அதை எப்படி அதுல இருந்து ஒரு வழியை உருவாக்கி ஐக்கியமா இருக்கணும், அதை தான் பார்க்கறது ஒரு கிறிஸ்தவன். பிரிவினை உருவாக்குறது சாத்தானுடைய, அவன் பிரிவினைக்காரன், இடர்களை உண்டாக்கக்கூடியவன். உங்க வாழ்க்கையை நீங்க பாருங்க, பிரிவினை தான் உண்டாக்குறீங்க. எதுல பார்த்தாலும் ஐக்கியம், எல்லாமே அடுத்தவங்களை குறை சொல்றது, இவங்களை குறை சொல்றது, எந்த ஒரு காரியம் பார்த்தாலுமே ஒரு பிரச்சனை. காரணம் என்ன? ஒரு ஆள் தாழ்ந்து போக மாட்டாங்க. எதை நோக்கி நீங்க ஓடுறீங்கன்னு எனக்கு தெரியல. ஏன்னா நீங்க தெய்வ பயம் இல்லாத ஜனங்கள். வேதத்தினுடைய எழுத்துக்கள் உங்களுக்கு ஏதோ இந்த நியூஸ் பேப்பர்ல இருக்க எழுத்து மாதிரி, இன்னைக்கு படிக்கிறோம், கசக்கிறோம், குப்பையில போடுறோம். இல்ல, இந்த வார்த்தை ஒரு காலமும் அழியாத வார்த்தை, ஜீவனுள்ள தேவனுடைய வார்த்தை. அந்த உணர்வும் இல்லை. ஐக்கியமா இருக்கணும். 1 கொரிந்தியர் 3:16 வசனம் வாசிங்க.
நீங்கள் தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள் என்றும் தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாயிருக்கிறார் என்றும் அறியாதிருக்கிறீர்களா?
நீங்கள்
பாருங்கள், அந்த தேவனை யாருக்குள்ள வாசமா இருக்கிறாராம்? நமக்குள். நீங்கள் தேவனுடைய ஆலயமா இருக்கிறீர்கள் என்று சொல்லப்பட்டு, அப்ப தேவன் நமக்குள்ளே வாசமா இருக்கிறார் என்று சொல்லுவோமே ஆனால் அவருடைய தன்மைகளும் நமக்குள்ள வாசமா இருக்க வேண்டும். அந்த தேவன் ஐக்கியம் உள்ள தேவன், அவர்களுக்குள்ளே ஐக்கியம் இருக்கிறது, பிளவே இல்லை, பிரிவினைவே இல்லை. அப்படியானால் நாம் அவரை சுமக்கக்கூடியவர்களாக இருக்கும்போது நம்முடைய ஜீவியம் எப்படி இருக்க வேண்டும்? அந்த ஐக்கியத்தை பிரதிபலிக்கக்கூடியதா இருக்க வேண்டும். முதலாம் ஆலயம் உங்களுக்கே தெரியும், சாலமோனால் கட்டப்பட்டது. ரெண்டாம் ஆலயம் உங்களுக்கே தெரியும், செருபாபேலால் கட்டப்பட்டது. இந்த ரெண்டு தேவாலயத்துக்கும் பிரதிஷ்டை பண்றதுக்கு அவங்க செலவிட்டதான பலியிட்டதான ஆடுகள் மாடுகளுடைய எண்ணிக்கையை பார்த்து அதிகமாகவே இருக்கும். முதலாம் ஆலயத்துக்கு பிரதிஷ்டைக்கு ஆயிரக்கணக்கில், அடுத்தது ரெண்டாம் ஆலய பிரதிஷ்டைக்கு 100 கணக்கில் பலிகள் செலுத்தப்பட்டது. இப்ப தேவன் என்ன பண்ண சொல்லிட்டாரு? நீங்கள் தான் அந்த ஆலயம். அப்ப நம்மை உருவாக்குறதுக்கு அவர் தம்மை பலியாய் கொடுக்கிறார். ஆடு விலை கொடுத்து வாங்க முடியும், காளை விலை கொடுத்து வாங்க முடியும், மாடு விலை கொடுத்து வாங்க முடியும். ஆனால் பலி செலுத்த தேவனை நம்மால் விலை கொடுத்து வாங்க முடியாது. என்ன சொன்னேன்? பலி செலுத்த என்னுடைய பாவங்கள் நிவர்த்தி பண்ணப்படுவதற்கு நான் தேவனை பலி பொருளாக ஒரு கிரயத்தை கொடுத்து அவரை விலை கொடுத்து நான் வாங்கவே முடியாது. இங்க தேவன் என்ன செய்கிறார்? தம்முடைய இரத்தத்தை நம்மை ஆலயங்களாக மாற்றுவதற்காக. கள்ளர் குகையாக இருக்கிறோம், பாவம் நிறைந்தவர்களாக இருக்கிறோம். பாவத்தின் அடிமைத்தனத்தை நம்ம விடுவிப்பதற்காக முற்றிலுமாக கழுவி சுத்திகரித்து தேவன் தங்கும் ஆலயங்களாக மாற்றுவதற்கு தம்மையுடைய இரத்தத்தையே அவர் என்ன செய்றாரு? அப்படியே சிந்த கொடுக்கிறார். அப்போஸ்தலர் புஸ்தகம் 20 அதிகாரம் 28 வசனம் வாசிங்க.
ஆகையால் உங்களை குறித்தும் தேவன் தம்முடைய சுய இரத்தத்தினாலே சம்பாதித்து கொண்ட தமது சபையை மேய்ப்பதற்கு பரிசுத்த ஆவியை உங்களை கண்காணிகளாக வைத்த மந்தை முழுவதையும் குறித்து எச்சரிக்கையாயிருங்கள்.
இங்க என்ன சொல்லப்பட்டிருக்கு? தம்முடைய சுய இரத்தத்தினாலே சம்பாதித்து கொண்ட சபை, ரட்சிக்கப்பட்டதான தேவன் இரத்தத்தினாலே கழுவப்பட்டதான அவருடைய ஆவினாலே நிறைக்கப்பட்டு ஆவினால் வழிநடத்தக்கூடியதான நாம் எல்லாருமே சபையார். ஒருமித்து பார்க்கும்போது நாம் யார்? சபையார். அப்ப நான் சொல்லவே முடியாது, நான் ஒருக்கா ஞானஸ்நானம் பெற்ற பிறகு என் விருப்பப்படி நான் இருப்பேன், அதனால ஒரு ஐக்கிய குறைவோ ஒரு இடரலோ வந்தா அதனால பிரச்சனை இல்லைன்னு இல்லை. ரத்தம் எதுக்காக சிந்திருக்கிறார்? தனிப்பட்ட விதத்திலே நம் ஒவ்வொருவரையும் கழுவுவதற்காகவும் சுத்திகரிப்பதற்காகவும், அதோடு கூட நம்மை சபையாராக ஒன்று சேர்ப்பதற்காகவும். ஏன்னா தேவன் மத்திய ஆகாசத்திலே வரும்போது எதற்கு வருவாராம்? வேதம் சொல்லுது, சபையை தம்மோடு கூட எடுத்துக்கொள்வதற்காக. அப்போ ஐக்கியத்தை தேவன் இந்த உலகத்திலே எதிர்பார்க்கிறார். ஐக்கியத்தை தேவன் இந்த உலகத்திலே விரும்புகிறார். ஐக்கியம் முக்கியம்.